வணக்கம். விழுப்புரத்திற்கு போன கையோடு அவசரமாக துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு போன் போட்ட முதலமைச்சர் ஸ்டாலின். சட்டென துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் பரபரப்பு நிகழ்வு. இதை பத்தின மூளை வார்த்தையோட இப்ப நம்ம பார்க்கலாம். வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் நேற்று முன்தினம் மாலை 5:30 மணி அளவில் கரையை கடக்க துவங்கி அன்று இரவு 12 மணி அளவில் கரையை கடந்தது. அதன்படி அன்று இரவு முழுவதும் விழுப்புரம் மாவட்டத்தில் கனமழை கொட்டி தீர்த்தது. குறிப்பாக தமிழகத்திலேயே அதிகப்படியாக விழுப்புரம் மாவட்டத்தில் 51 சென்டிமீட்டர் அளவில் மழை பதிவானது. இதன் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கான வீடுகள் வெள்ளத்தில் தத்தளித்தன.
இதன்
இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர்.
இதற்கு
இதற்கிடையே நேற்றைய தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்திற்கு விரைந்து ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இந்த நிலையில் இன்றைய தினம் கனமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்றார்.
இந்த
இன்று காலையே விழுப்புரம் மாவட்டம் இறைந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று ஆய்வுப் பணியில் ஈடுபட்டார்.
என்று குறிப்பாக
குறிப்பாக பல்வேறு நிவாரண முகாம்களுக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கும் மக்களின் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக அதற்கான நடவடிக்கைகள் எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
மக்களின் இதற்கிடையே
இதற்கிடையே தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டுள்ளது.
இது குறித்து
குறித்து அறிந்தவுடன் விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்தபடியே துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு போன் போட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு நேரில் சென்று ஆய்வுப் பணியில் ஈடுபட்டு மீட்புப் பணிகளை துரிதப்படுத்த உத்தரவிட்டார்.
கிருஷ்ணகிரி அதன்படி
அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களது உத்தரவை தொடர்ந்து உடனடியாக துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று பிற்பகலே புறப்பட்டுச் சென்றார்.
சென்னையிலிருந்து
சென்னையிலிருந்து விமானம் மூலமாக சேலம் சென்று அங்கிருந்து தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சாலை மார்க்கமாக சென்றார். அங்கு சென்று தீவிர களப்பணியில் ஈடுபட்ட துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ததோடு அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்தும் கேட்டறிந்தார்.
அங்கு மேலும்
மேலும் மீட்புப் பணிகளை விரைந்து முடிக்குமாறும் அதிகாரிகளுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார். அது மட்டுமல்லாது கனமழை பெய்யும் பகுதிகளில் அந்தந்த மாவட்டங்களைச் சேர்ந்த அமைச்சர்கள் மற்றும் பொறுப்பு அமைச்சர்களை பணியாற்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டார்.
கடந்த
கடந்த 3 நாட்களாக பெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் சற்றும் ஓய்வில்லாமல் பல்வேறு மாவட்டங்களுக்கும் விசிட் அடித்து தீவிர களப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
முதலமைச்சர் குறிப்பாக
குறிப்பாக இரவு பகல் பாராமல் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் களத்திற்கே நேரில் வந்து தீவிர களப்பணியில் ஈடுபட்டு வருவது பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தீவிர கடந்த
கடந்த 3 நாட்களாக சற்றும் ஓய்வில்லாமல் சென்னை மட்டுமின்றி கனமழை பெய்து வரும் பல்வேறு மாவட்டங்களுக்கும் உடனடியாக நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் mk Stalin மற்றும் துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin ஆகியோரது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
கனமழை.